ஸோ உங்களுடைய அரசியல் பார்வை அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இல்லையா? முதல்ல இந்த திமுகவினுடைய 2.5 ஆண்டு கால ஆட்சி எப்படி பார்க்குறீங்க? அதை
அதிமுகவே தேவலாம்.
ரொம்ப வெறுத்த விஷயம் திமுக, என்னடா இதெல்லாம் ஒரு ஆட்சியா?
குண்டாஸ் தான். விவசாயிகள் மீது 7 பேர் மீது குண்டாஸ் போட்டது. அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஸ்டெர்லைட்டில் 13 பேரை சுட்டு கொன்னாரு, ஒரு எடுபுடி ஆட்சி, இப்படி இப்படிலாம் பயங்கரமான விமர்சனம் பண்ணிட்டு நீ 7 பேர் விவசாயிகள் மீது சிப்காட் வேணான்னு சொன்ன விவசாயிகள் மீது 7 பேர் மீது குண்டாஸ் போடுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியாது. இப்போதான் ரீசெண்டாக அருள் அவங்க வந்து ரிலீஸ் ஆனாங்க, குண்டாஸ் உடஞ்சி ரிலீஸ் ஆனாங்க. அது வந்து ஏற்றுக்க முடியாது. அது வந்து ஒஸ்ட்டு. அப்புறம் வேங்கை வயலில் இன்னுமே குற்றவாளிகளை கண்டுபிடிக்காம இருக்கிறது ரெண்டாவது. மூணாவது, தொடர்ச்சியான சாதிய படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அது தொடர்பாக எந்த விஷயங்களும் அவங்க பேச மாட்டாங்க. அவங்க அப்படியே மூடி மறைச்சிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. இது மூணுமே வந்து அவங்களுடைய கருத்தியலுக்கே எதிராக இருக்குது அவங்க நடவடிக்கை.
ஓகே chitrakumar,
இதே மாதிரி இந்த விமர்சனங்கள் எல்லாமே இருக்குது. விவசாயிகள் மேலே குண்டாஸ் போட்டதாக இருக்கட்டும், வேங்கைவயல் பிரச்சனை இல்லை, இன்னும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை, இதெல்லாமே இருக்குது. ஆனால் எனக்கு இன்னும் அந்த அதிமுக ஆட்சியே தேவையில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. எனக்கு அதிமுக ஆட்சியோட இந்த ஆட்சி தான் பெட்டராக தெரியுது.
பெட்டரா இருக்கு.
எஸ்.
திமுக கிட்ட இப்போ பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
என்ன சொன்னாலும் நீ இல்லை இல்லை அப்படிலாம் இல்லையே அப்படின்னு என்ன சொல்லுவேன்?
நான் உங்களுக்கு கருத்தை நான் ஏத்துப்பேன். நானும் திமுக மாதிரி குரல் வெளில பிடிச்சி ரசிக்கணுங்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது.
கொள்கையை விட்டு மாறிட்டாங்க அப்படின்லாம் வந்து ஏகப்பட்ட விமர்சனம் இருக்கு. ஆனால் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு வருஷம் ஆக ஆக கண்டிப்பாக எவாலுவேஷன் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதை யாருமே அப்படியே கொண்டு வர முடியாது. அது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். அதே மாதிரி தான் திமுகவும். அன்னைக்கு அண்ணா சொன்னார் அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்க முடியுமானா தெரியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் கொள்கைகள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விட்டு விட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி தேத்தி தான் கொண்டு போவாங்க. ஸோ அதனால கொள்கை பேசுறது எனக்கு பிடிக்கும். இப்போ ஏடிஎம்கே வந்து ஏடிஎம்கேயும் நல்ல கட்சி தான். தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு அவங்க நிறையா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
ஆனா அவங்க கொள்கை பேசுறது
ஆனால் ஒரு கட்சிங்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் கட்சின்னா என்ன, புது வாழ்க்கைக்கு வர போறீங்க, மக்கள் நல்லதுதான் பண்ண போறீங்க. ஆப்வியஸ்லி ஏடிஎம்கே நிறைய நல்லதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு கட்சினா ஒரு கொள்கை இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட இது. ஸோ அந்த வகையில் திமுக நம்ம விமர்சனங்கள் வைக்கலாம், உங்கள் கொள்கை இது, ஆனால் பாருங்க இவ்வளோ ஆணவ படுகொலை நடக்குது, உங்கள் கொள்கை இது, தாழ்த்தப்பட்டவருடைய குடிநீரில் மலம் கலந்தவனே நீங்கள் இன்னும் கண்டுபிடிக்கலாம், நம்ம வைக்கலாம். ஆனால் ஒரு கொள்கைன்னு ஒரு கட்சி பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
திமுக கிட்ட பிடிச்ச விஷயம் mahaprabu க்கு.
திமுக கிட்ட பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எதுவும் அவங்ககிட்ட பிடிக்கிறது இல்லை.
அண்ணா போயிடுவீங்க நீங்க உடனே.
பழசு தான், அண்ணா தான். அண்ணா அவங்க அந்த 65ல் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், அவங்க கொண்டு வந்த மூமெண்ட் இருக்கு இல்லையா, தமிழர்கள்கிட்ட அவங்க செய்த அந்த ஒரு மாறுதல் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். நிறைய பேர் வந்து திராவிட மேடைகளில் பேசுவாங்க, சமஸ்கிருதம் என்ற அடிமை சொல்லை நீக்கி வணக்கம் என்ற சுயமரியாதை சொல்லை வந்து கொண்டு வந்ததே திராவிட இயக்கம் தான் அப்படின்னு பேசுவாங்க. அது எல்லாமே சமஸ்கிருதம் நிறைய வந்து ஜில்லான்னு சொல்லுவாங்க மாவட்டத்தப்போ, மாவட்டத்தை வந்து ஜில்லான்னு சொல்லுவாங்க. அதை வந்து மாவட்டம் அப்படின்னு வந்து மாற்றினாங்க. மாவட்டம்னு மாற்றி அது வந்து எப்படி மாவட்டம்னு சொல்கிறதான் எப்படி ஏற்றுப்பாங்க, ஜில்லான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் வந்து மாவட்டம் மாவட்டம் மாவட்டம்னு திமுக பயன்படுத்த ஆரம்பிச்சு மாவட்டம்னு ஆச்சு. அப்போ வந்து யாரை மீட் பண்ணாலுமே நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
திமுக தான் வந்து வணக்கம் அப்படின்ற ஆரம்பிக்கிறாங்க. வணக்கம் வணக்கம் அப்படின்னு வந்து இன்னைக்கு எல்லாருமே வந்து வணக்கம் சொல்றாங்க. modi அவர்கள் வந்தாலே நமஸ்காரம் கிடையாது, வணக்கம் தான், வணக்கம் modi தான்.
வணக்கம் modi தான் இன்னைக்கும் ஹேஷ்டேக்.
அதனால வந்து அவங்க பண்ண மொமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஒரு மாற்றம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வா பாக்குறேன். இப்போ இல்லை, இப்போ நான் திமுக கிட்ட பிடிச்சது அப்படின்றது எனக்கு எதுவுமே கிடையாது. 60, 70 காலகட்டங்கள்ல கலைஞர் முதலமைச்சர் ஆவறதுக்கு முன்னாடி காலகட்டங்கள்ல திராவிட இயக்கமா இருந்து அது திராவிட முன்னேற்ற கழகமாக மாறி அந்த காலகட்டங்கள்ல எனக்கு திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகள் நிறைய பிடிக்கும். அதுலேயும் சில விமர்சனங்கள் உண்டு. ஆனாலுமே அவங்க நிறைய செஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம மறுக்க முடியாது. அவங்க கூட இணைந்து இன்னும் சில தமிழ் தேசிய இயக்கங்களும் பண்ணியிருக்காங்க. அவங்க கூட சப்போர்ட்டா இருந்து நிறைய தமிழ் தேசிய இயக்கங்கள் மறைமலை அடிகள் வந்து செய்திருக்காங்க, தேவநேய பாவாணர் செய்திருக்காங்க. நிறைய வந்து அவங்க நிறைய தமிழ் அறிஞர்கள் அப்போ இருந்த காலகட்டங்கள்ல அவங்க கூட ஹெல்ப் பண்ணி செஞ்சிருக்காங்க. அதனால அப்போ இருந்த திராவிட இயக்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதே மாதிரி இன்னொன்னும் அப்போ பண்ணதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, எனக்கு பேருக்கு பின்னாடி சாதி போடுறதுல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து பேருக்கு பின்னாடி பலர் சாதி போடாமல் இருக்கிறதுக்கு திராவிட இயக்கங்கள் காரணம், திமுகவுக்கும் அது பங்கு இருக்குது. ஸோ அதுவும் அப்போ பண்ணதில் எனக்கு கொஞ்சம் பிடிச்ச விஷயம்.
இப்போ 10 ஆண்டுகள் நரேந்திர modi அவர்களுடைய ஆட்சி, மத்தியில பாஜக ஆட்சி நிறைவடைய போகுது. இந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில ஒரு பிடிச்ச விஷயம், பிடிக்காத விஷயம் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் சொல்லலாம். முதல்ல mahaprabu ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
modi ஆட்சியில
modi ஆட்சியில ஒரு சிறப்பான செயல் திட்டம்னா இது, பிடிச்ச விஷயம் இது, இல்ல இது சிறப்பா இல்ல இது விமர்சனம் அப்படின்னா ரெண்டு நீங்க சொல்லலாம்.
பிடிச்ச விஷயம் அப்படின்னா அந்த ஊழல், காங்கிரஸ் பண்ண அந்த மோசமான ஊழல் இருக்கு இல்லையா, அது bjp கிட்ட இல்லை அப்படின்றது என்னுடைய பார்வை. மேபி ஒருத்தவங்களுடைய குற்றச்சாட்டு வந்து கம்மியா இருக்கு அப்படின்றது ஒருத்தவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கலாம். நான் என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, காங்கிரஸ் பண்ண அளவுக்கு modi அவர்கள் பண்ணல, அந்த அளவுக்கு ஊழல் பண்ணல. அந்த 10 வருஷம் இருக்கு இல்லையா, அப்பெல்லாம் நான் சின்ன பையன் தான், நிறைய பேர் சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய படிச்சு அப்படி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த 10 வருடம் 2004 to 2014 காலகட்டங்கள் வந்து இந்தியாவின் ஒரு சாபக்கேடு தான் அது. அந்த காலகட்டங்கள் நம்மளால ஏற்றுக்க முடியாது. 2009 நடந்த இனப்படுகொலை இது எதையுமே நம்மளால வந்து ஏற்றுக்க முடியாது. அதனால அந்த 2004 to 14 காலகட்டங்கள் வந்து ஒப்பிடும் பொழுது 2014 to 24 அப்படின்றது இந்தியாவுக்கு ஒரு பெட்டரான ஒரு கவர்மெண்ட்டாக தான் modi அவர்கள் கொடுத்துருக்காரு அப்படின்னு என்னுடைய பார்வை.
பிடிச்சது என்ன அப்படின்னா, இப்போ இந்த கிளீன் இந்தியா திட்டமாக இருக்கட்டும், ஸோ அது மூலமாக எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது அதெல்லாம் பிடிச்சிருக்கு. ப்ளஸ் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ modi அவர்கள் வந்ததுக்கப்புறம் இந்த வெளியுறவு அப்படிங்கிறது மற்ற நாடுகளோட சேர்ந்து ஏதாவது நிகழ்ச்சிகளில் அவங்க இங்கே வந்து பங்கேற்கிறதா இருக்கட்டும், இங்கேருந்து modi அவர்கள் போய் பங்கேற்கிறதா இருக்கட்டும், அங்கே இப்போ நம்ம நாட்டினுடைய முதல் பிரதிநிதியாக பிரதமர் modi அவர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க கொடுக்குற மரியாதை இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஓகே, எவ்வளோ விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் தான் வந்து நமக்கு பிரதமர், அவரை அவமதிச்சா நம்மளால் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து <clears throat> பிடிச்சிருக்கு. பிடிக்காதது அப்படின்னா இப்போ அவங்களோட எதிரியாக பார்க்கக்கூடிய காங்கிரஸ், அதில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்த சிறுமைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பப்பு பப்பு அப்படின்னு சொல்லி அவங்க கட்சிக்காரங்களாம் பேசினது அதெல்லாம் எனக்கு பிடிக்கல.
கவர்னன்ஸா கேட்கறேன். As a governance ஏன்னா கவர்மெண்ட் அப்படிங்கிறத நம்ம விமர்சனம் செய்கிறோம். ஸோ கவர்மெண்ட் கிட்ட பிடிக்காதது அப்படிங்கிறத நம்ம
ம். இப்போ அது இப்போ இவன் சொன்ன மாதிரி தான், மாநிலங்களுக்குன்னு ஏதாவது ஒரு உரிமை வேணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அதை கொடுக்கறதா இருக்கட்டும். இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு அது ஒரு எக்ஸாமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். ஒரு லெவலுக்கு மேலே இல்லை இது சரிதான் சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஏதோ ஒன்று எதிர்க்கிறோம் அப்படின்னா என்னங்க இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னா நாங்கள் சொல்கிறதா நீங்கள் கேட்கணும், நாங்கள் தானே எல்லாம், நாங்கள் தானே மேலே இருக்கோம் அப்படிலாம் சொல்கிறது எனக்கு பிடிக்கல.
2024 26ல நீங்க பார்த்துருப்பீங்க, திமுகவுடைய ஆட்சி பார்த்துருப்பீங்க, மத்திய பாஜக ஆட்சி பார்த்துருப்பீங்க. தமிழகம் எந்த மனநிலையில இருக்கு? தமிழகத்திலேருந்து இருக்கக்கூடிய எம்பிங்க 2019 மாதிரி இருக்குமா, 14 மாதிரி இருக்குமா, இல்லை முற்றிலும் வேறுபட்ட மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இந்த 2024ல தமிழ்நாட்டினுடைய நிலை எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
தமிழ்நாட்டில்
எம்பி அது வந்து 19 மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ என்னதான் திமுக ஆட்சி மேலே அதிருப்தி இருந்தால் கூட அது அவங்க அடுத்த அசம்பிளி எலெக்ஷனில் தான் மேக்ஸிமம் காட்டுவாங்க. இது வரைக்கும் மேக்ஸிமம் அப்படி தான் நடந்திருக்கு. நீ சொல்லலாம் 1 2 தடவை அந்த மாதிரி நடந்திருக்குன்னா, ஆனால் அது ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ மேக்ஸிமம் திமுக தான் அதிக எம்பி சீட் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுது. 26ல் ஒன்று ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே, ரெண்டு கட்சியில் யாராவது ஒருத்தர் தான் ஆட்சிக்கு வரும். வேறு ஆட்சி மாற்றம் ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே தான் 26லையும்.
ஒன்று ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே.
வேற ஒரு கட்சி பாஜகவோ நாம் தமிழரோ ஆட்சி அமைக்கிறதுக்கான
அதிமுகவால இப்போ மீண்டும் எழுந்து அவ்வளவு தூரம் வலிமையாக வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை.
அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
நானும் இந்த தடவை ஆட்சி இழந்துட்டா அதிமுக வந்து அதுக்கப்புறம் பெருசாக எழுந்து வர முடியாது அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி பெருசாக தெரில. இப்போ எடப்பாடி அவர்கள் ஒரு மாதிரி கட்சியை கைப்பற்றிட்டாரு. இப்போ திமுக மேலே நிறைய அதிருப்தி சொல்லப்படுது. உண்மையிலே நம்ம வெளியே மக்கள்கிட்டலாம் கேட்கும்போது என்னங்க அது சரியில்லைங்க இது சரியில்லைங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த அதிருப்தி எல்லாம் மறுபடி அதிமுக தான் அறுவடை பண்ணும் அப்படின்னு தோணுது.
உங்களுடைய கருத்து?
எஸ்,
உங்களுக்கு
24ல திமுக தான் அப்படின்றது என்னுடைய பார்வை. பெரும்பாலும் வந்து அடிச்சிருவாங்க. 24ல எத்தனை சீட்டு பிடிக்க முடியுமோ மோஸ்ட்லி பிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு அதிருப்தி இல்லை,
35+ தான்
35
நீங்க சொல்ற மாதிரி ஒரு அதிருப்தி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கும்.
அதான் சொல்றேன். அதான் அப்படி இருந்தாலும் 26ல தான்ப்பா காட்டுவாங்கன்னு நான்
அதுதான் 26ல தான்
26 தான் காட்டும்.
நினைக்கிறேன்.
காட்டுவாங்க. அது இப்போ பண்ணி என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு மனநிலை தான். அதனால வந்து 2024ல 30+ திமுக ஜெயிச்சிரும்.
2019 இருந்ததை விட இப்ப இந்த modi எதிர்ப்பு அப்படிங்கிற தமிழகத்துக்கு கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கம்மியா இருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் வந்து திமுகவே அதை வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ திமுக பண்றதே இல்லை அதை. இப்போ modi அவர்கள் வந்தாலுமே இவங்க வந்து கோ பேக் modi லாம் போடுறது இல்லை. Welcome modi வந்து bjp போடுறாங்க, இந்துத்துவ ஆதரவாளர்கள் போடுறாங்க. அதுக்கு ஆப்போனண்ட் ஒன்று இருக்கணும் இல்லை, அது வந்து இல்லை. அது நாம் தமிழர் கட்சி அங்கங்கே போடுறாங்க, இன்னும் சில இயக்கங்களை வந்து போடுறாங்களே தவிர்த்து ஒரு பெரிய மார்ஜின், ஒரு பெரிய மார்ஜின்ல modi க்கு எதிரான அரசியல் தமிழ்நாட்டில் திமுக பண்ணலை அப்படின்னும் பொழுது அதிமுகவும் பண்ணலை.
ஒரு கோபேக் modi கூட போடாம இருக்கு.
அதிமுக எப்பயுமே பண்ணாது modi அவர்களுக்கு எதிரான அரசியல். ரெண்டு பிரதான கட்சிகள் வந்து modi க்கு எதிரான அரசியலை தமிழ்நாட்டில் எடுக்கல அப்படின்னும் பட்சத்தில் குறைஞ்சிடுச்சு அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. ஆனா modi அவர்களை ஃபுல்லா ஏத்துக்கிட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்ற இடத்துக்கு நான் நகரல, குறைஞ்சிடுச்சு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.